ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா சீதப்பரப்ப இந்த எங்கள் இடத்துடைய பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க நல்லா செம்மந்தர் தான் ஒரு இருபத்தோரு ஏக்கர் அந்த இடத்துல தென்னந்தோப்பு இருக்குது ஒரு ஏக்கருக்கு இருபத்தேழு ரூபா ஒரு சென்டோட விலை இருபத்தேழாயிரம் ரூபா இது உள்ள பார்த்தீங்கன்னா தென்னை வந்து ஒரு எழுநூறு தென்னை பக்கம் நிக்குது நெல்லி மரம் எழுநூறு பனை மரம் ஒரு எழுபது மரம் சப்போட்டா கறிச்சக்கன்னு சொல்லுவாங்க சின்ன சிறிய சக்கையாக இருக்கும் அந்த ஒரு சக்கை வந்து மரம் ஒரே ஒரே ஒரு மரம் தான் நிற்குது கருவேப்பில வந்து ஒரு ஏரியா கம்ப்ளீட்டாக ஒரு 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 ஏக்கர் பகுதி ஒரு ஏக்கர் வராது தான் இருக்கும் கம்ப்ளீட் வந்து கருவேப்பிலை இதான் இதான் வந்து கறிச்சிக்கஞ்சுடைய மரம் நீங்கள் என்ன பார்க்குற மரம் குழம்பு வைக்கலாம் கூட்டு வைக்கலாம் டேஸ்ட்டாக இருக்கும் அதிகமாக இது கேரளா பார்டர்களில் நம்ம அதிகமாக பார்க்கலாம் கேரளாவுக்கு உள்ளேயும் அதிகமாக இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டமும் இந்த மரங்கள் வந்து அதிகமாக காணப்படுது இது நெல்லி மரம் நீங்கள் பார்க்குறது இப்போ நெல்லி மரம் நாம மரம் நிற்கிது மாமரம் ஒரு சில மரங்கள் நிற்கி அதெல்லாம் குறைவாக தான் நிற்கிது மெயின் தென்னை தான் தென்னையும் நெல்லியும் தான் அதிகமாக நிற்கிது தென்னை மரம் ஒரு எழுநூறு மரம் போக்குள்ள நிற்கிது கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிணறு இருக்குங்க பார்த்துருங்க ஒவ்வொரு கிணறுகளையும் நான் காட்டுக்கேன் ஒரு அஞ்சு கிணறு இருக்குது ஈபி வந்து ஃப்ரீ சர்வீஸில் வந்து ஒரு மூணு சர்வீஸு வீட்டு சர்வீஸ் வந்து தனியாக இருக்குது போர் வந்து ரெண்டு போர் வச்சிருக்காங்க ஒரே ஒரு கையெழுத்து தான் ரோடு தார் ரோடு பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து வர அறுவே அறுபது அடி தான் இருக்கும் உள்ளுக்கு வந்து தான் அகலமாக விரிந்து போகிறது நாலு பக்கமும் கம்ப்ளீட்டாக நல்ல வேலி போட்டிருக்காங்க கம்ப்ளீட் வந்து வேலி போட்டிருக்காங்க விலை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது அது போக நம்ம நான் பார்க்குற புளிய மரம் அசோக மரம்னு சொல்லுவாங்க அளவுக்கு வைப்பாங்க அது வீடு தனியாக இருக்குது ஓனர் வந்தால் தங்கெல்லாம் லேபருக்கு வந்து தனியாக வச்சுருக்காங்க நான் பார்க்குறது வந்து சப்போட்டா சப்போர்ட்டானா ரொம்ப இல்லை கொஞ்சம் கொஞ்சம் ஆசைக்காக அவங்க வைத்து விட்டது தான் மற்றபடி ரொம்ப ஒன்றும் இல்லை ஒவ்வொரு கிணறையும் பார்த்திங்களா நல்ல தண்ணி நல்ல மண் மேற்கு மலை தொடர் அடிவாரினால அவங்களுக்கு நஞ்சை கூட போட்டிருக்காங்க நஞ்சை விளைவிக்கணும் அந்த ஏரியா நல்ல தண்ணி தன்மை தான் மட்டும்தான் நம்ம நஞ்சை இது நம் நஞ்சை வந்து இல்லை நம்மளுடைய வேலைக்கு அடுத்ததாக இருந்தது தான் அவங்களுக்கு அனுச்சேன் நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக தென்னை தான் பராமரிப்பு சுமார் நல்ல பராமரிப்பேனா அவங்களுக்கு தரையில் இப்போ வந்து ஒன்றும் இருக்காது எல்லாம் க்ளீன் பண்ணி அவங்க புல்லெல்லாம் எடுத்துருக்கணும் அந்த அளவுக்கு வைக்கலை சுமாரான பராமரிப்பில் வந்து இருக்குது சீதப்பநல்லூர் ஃபோர்வே வே அதாவது தென்காசி குற்றாலம் செங்கோட்டை போகூடிய ஃபோர் வேல இருந்து சுமாராக ஒரு ரெண்டு கிலோமீட்ரு கூட வராதுங்க ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி குறைந்த ரேட்டில் வந்து இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் நீங்கள் நான் பார்க்குற இந்த இடம் வந்து கருவேப்பிலை சொன்ன பார்த்தீங்களா ஒரு ஏரியா கம்ப்ளீட்டாக நிற்கணும் அதுதான் தான் பார்க்குங்க கம்ப்ளீட்டாக கருவேப்பிலை தான் இதில் வந்து இருக்குது ஸோ ஃபோர் ரேக்கர் பக்கத்தில் இந்த அளவுக்கு உங்களுக்கு குறைந்த ரேட்டில் கிடைக்கிது மிக அரியுது இது நாவல் மரம் ட்ராகன் ஃப்ரூட் வந்து ட்ரையல் பார்க்கறதுக்கு வேண்டி விட்டுருக்காங்க மாட்டு கொட்டகை தனியாக இருக்குது எல்லா வசதிகளும் கூட நல்ல இந்த இடத்த வந்து அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா அந்த வீடு இருக்கக்கூடிய இடம் நடுவர் நாவமரம் அதில் ட்ராகன் ஃப்ரூட் நல்லபடியாக அமைச்சிருக்காங்க நம்ம நம்ம இடத்துல வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இந்த ஃபோர்வே டச் ஆகுது சீதா நல்லூர் ஃபோர் ஃபோர்வே ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்த காணிக்கும் எந்த ஒரு வில்லங்கம் ஒன்றும் கிடையாது கிளீய டைட்டில் ஓகே தேங்க்யூ